ஹாய் காய்ஸ், நம்ம சேல் சப்ஸ்கிரைபர்ஸ் அனிமக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ யூடியூப்ல நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சேர்த்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப சாரி மக்களே, ஐபிஎல் ஃபைனலுக்கு அப்புறம் ஆக்சுவலி நான் எந்த வீடியோவுமே போடவே இல்லை. ஆர்சிபி கப் அடிச்சது கூட நான் போடல. லாஸ்ட்டாக ஐபிஎல் ஃபைனல் ப்ரிவ்யூ போட்டேன். அதுக்கப்புறம் என்னால் சீரியஸாக போட முடியல மக்களே, என்னை மன்னிச்சிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய கிரிக்கெட் நடந்தது. ஐபிஎல் டீம்ஸோட ரிவ்யூ போட்டிருக்கலாம், போடலை. அதுக்கப்புறம் world test championship final preview பண்ணியிருக்கலாம், பண்ணலை. எம்எல்சி நடக்குது, அதை பற்றி பேசலாம், என்னால் முடியலை. And also India versus England overall preview and first test preview பண்ணியிருக்கலாம், பண்ண முடியல. நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பர்சனல் லைஃப்பில் லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸாக ரொம்ப என்ன சொல்கிறது கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. என்னால் சரியாக இது இப்போ எதுவுமே இது பண்ண முடியல. அண்ட் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிக்கு என்னால் ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருக்கும், நான் மன்னிச்சிடுங்க. Because நிறைய ஃபேஸ் பண்ணிட்டேன், என்னால் முடியல, அவ்வளோ வலிக்குது. இன்னமுமே லைஃப்பில் பெயின், வலி, கஷ்டங்கள்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் நம்ம மறந்துட்டு தான் வாழணும்னு இல்லை. பட் அது இருந்தாலும் நம்ம மெயின் நம்ம டியூட்டி ஃபர்ஸ்ட். ஸோ தோனியோட ஐடியாலஜி தான் எப்பயுமே நம்ம to duty first, life next. So அந்த மாதிரி இனி நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வந்துன்னே இருக்கும். இது வரைக்கும் வீடியோ வரதுக்கு என்னை ரொம்ப மன்னிச்சு மன்னி மன்னி மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிடுங்க. ஏன்னா லாஸ்ட்டாக நடந்த ஐபிஎல் ரிவ்யூ எதுவுமே நான் போடல. ஐபிஎல் ஃபைனல் ரிவ்யூ போட்டதோடு சரி, நான் அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் எதுவுமே போடல. டென் டீம்ஸ் ரிவ்யூ கூட என்னால் போட முடியல. ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது என் லைஃப்பை. நான் ஸோ லைஃப்பில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது மக்களே, முடியல. அதுலேருந்து வெளிலவும் வர முடியாது, அதை நினைக்காம இருக்கவும் முடியாது. ஸோ ஓகே, புரியுது. பட் என்ன பண்ணுறது, நம்மளால் முடியல. அதனால தான் ஒரு ஒன் மந்த்தாக ஷார்ட்ஸ் வீடியோ போஸ்ட் எதுவுமே நான் போடலை. அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. பட் இனி வீடியோ வரும், ஷார்ட்ஸ் வரும், எல்லாமே வரும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. ஏன்னா ஆர்சிபி கப் அடிச்சதை பற்றி நான் பேசவே இல்லை, நான் அதுக்கப்புறம் வீடியோவும் போடல. ஸோ அதனால் இப்போ பேசுகிறேன். ஆர்சிபி பார்த்திங்கன்னா ரொம்ப டிசர்விங்காக பதினேழு வருஷம் ட்ரோலு, கலாய், பகிரங்கமான ட்ரால்ஸு என்னென்னவோ தாண்டி கப்படிச்சிருக்காங்க. விராட் கோலி அந்த ஃபைனலில் ஓவரில் அழுதது தாங்க. அதுக்கப்புறம் அனுஷ்கா சர்மா ஒர்க் பண்ணது, அந்த ஹோல் டீம் செலிப்ரேட் பண்ணது, கெயிலு, ஏபிடிவில்லியர்ஸ் வந்தது, it was whole magic. செம்ம மேஜிக்காக இருந்தது அகமதாபாத்தில். அந்த deserve to win. Shashank Singh நல்லா ஆடி பஞ்சாப் கடைசியில் தோத்துருந்தாலும் கூட they deserve to get the runner up. அவங்களும் ஜெயிச்சிருக்க வேண்டியதான். பட் குடோஸ் டு ஆர்சிபி, செம்ம டீம் ஃபார்ம் பண்ணாங்க ஆக்ஷனில், செம்ம கோச்சிங் ஸ்டாஃப் எடுத்தாங்க, எல்லாமே அமைஞ்சுது, சூப்பராக அமைஞ்சுது. வெல் டிசர்வ் சாம்பியன்ஸ் தான் சொல்லணும். அந்த அதர் சைடு டபிள்யூடிசி ஃபைனல் எல்லாருமே சோக்கர்ஸ் சோக்கர்ஸ்னு சவுத் ஆஃப்ரிக்கா கலாய்ச்சிருந்தாங்க. ஆஸ்திரேலியா தான் அட்வான்டேஜ் அப்படின்னு ஊரே சொன்னாங்க. பட் அந்த ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் ரெண்டு டீம் ஆடும்போதுமே ஆஸ்திரேலியாவுக்கு தான் அப்பர் ஹேண்ட் இருந்தது. பட் எய்டன் மார்க்ரம் ஒரு ஆள் வேறு மாதிரி மாற்றி விட்டார். And South Africa bowling especially Jansen and Rabada வேறு லெவலில் செதுக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். லிட்ரலி அவுட் ப்ளே பண்ணிட்டாங்க ஆஸ்திரேலியன் டீம் அட்டாக்க. த்ரீ ஹண்ட்ரட் மேலே ஒரு இன்னிங்ஸ் கூட கொடுக்கல ஆஸ்திரேலியாவை. ஸோ சூப்பர் பவுலிங். அதனால் செகண்ட் இன்னிங்ஸில் Bavuma the captain leading from the front and Markram century. ஈஸியாக சவுத் ஆஃப்ரிக்கா இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு முதல் கப் அடிக்க விட்டுருக்கு. அதுவும் பார்க்க சந்தோஷமாக இருந்தது. சோக்கர்ஸ் டேக் இனி இல்லை. ஸோ இதுக்கப்புறம் world test championship two thousand twenty five முடிஞ்சு போச்சு. ஸோ அடுத்த cycle two thousand twenty seven world test championship நோக்கி தான் போக போகுது. So two thousand twenty five ஜூன்லேருந்து two thousand twenty seven June வரைக்கும் போக போகுது. ஸோ இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்து India England Sri Lanka Bangladesh test மூலமாக ஸ்டார்ட் ஆயிருக்கு மக்களே. ஸோ எஸ், கிரிக்கெட் கண்டென்ட்டுக்கு ஓய்வே கிடையாது, ஐபிஎல்லே முடிஞ்சாலும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பங்களாதேஷில் ஸ்ரீலங்கா சீரிஸ் ஜெயிச்சிட்டாங்க ஒன் ஜீரோன்னு. India England five match test series ஓடுது. அதுக்கப்புறம் M L C U S A T twenty league அது ஓடுது, எல்லாம் ஓடுது. சரி, என்ன பேச போகிற அதை சொல்லு, அதை பற்றி ரொம்ப பேசாமல் எங்கெங்கேயோ போறீங்கன்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ இன்னைக்கான வெளியில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா India versus England test match பற்றி தான் பேச போகிறோம். வாய்ஸ் லைட்டாக கம்மியாக இருக்குது, என்னால் கத்த முடியல மக்களே, ரொம்ப தொண்டை இதுவாக இருக்குது. பட் நான் முடிஞ்ச அளவுக்கு பழைய மாதிரி வர ட்ரை பண்ணுறேன். So India versus England second test மேட்சோட ப்ரிவ்யூ பற்றி தான் நம்ம பேச போகிறோம். எஸ், எட்ஜ்பாஸ்டனில் நடக்குது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ENGLAND வந்து சூப்பர் சேஸ் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. அண்ட் இந்தியன் டீம் சூப்பராக ஃபைட் பண்ணாங்க, ஒரு ஃபைட்டோட தான் தோத்தாங்க லாஸ்ட் டேல. பட் எனிவேஸ் இந்த ENGLAND டீம் பேஸ் பால் அப்ரோச்சோட தான் வராங்க. அண்ட் இந்தியா அதுக்கு ரெடியாக இருக்கணும். ஏன்னா இந்தியன் ஒரு யங் டீம் ஃபார்ம் பண்ணிருக்காங்க டெஸ்ட்டில், கோலி, ரோஹித், அஸ்வின்லாம் போனதுக்கப்புறம். ஸோ இந்த டெஸ்ட் மேட்சோட ப்ரிவ்யூ பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக த்ரீ ஒன்னு தோத்ததுக்கப்புறம் நிறைய சர்ச்சைகள் வந்தது. ரோஹித் சர்மா, விராட் கோலி இடத்தை பொறுத்து, கம்பீர் கோச்சிங் பொறுத்து, டீம் ஸ்ட்ராட்டஜி ஃபார்முலேஷன் பொறுத்து நிறைய வந்தது. அண்ட் இந்தியன் டீம் அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி இப்போ ரிட்டையர் ஆயிட்டாங்க டெஸ்ட் ஃபார்மேட்லேருந்து. ஸோ நோ மோர் லெஜெண்ட்ஸ். அப்புறம் அஸ்வின் ரிட்டையர் ஆயிட்டாரு, ஜடேஜா அந்த வேர்ஜ் ஆஃப் ரிட்டையர்மெண்ட். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு புது சகாப்தமே உருவாயிட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ இந்தியன் டீம் புது டெஸ்ட் கேப்டனா சுப்மன் கில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு youngster good player and Gambhir அதே கோச்சிங் செட்டப். ஸோ அதனால இவங்களோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்க போகுது, இந்த டீம் எப்படி ஃபியூச்சரில் வர எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் கோலி கோலி தான். கோலி மாதிரி ஒரு கேப்டன்சி ஒரு பேட்ஸ்மேனை யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. மேபி கில் அதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பேட்டிங்கை ரீப்ளேஸ் பண்ணலாம், கேப்டன்சிலாம் வேலைக்கே ஆகாது. But anyways good leader, G T நல்லா லீட் பண்ணியிருக்காங்க இந்த வருஷம், நல்ல டேலண்ட். Let's see எப்படி கம்பீரோட கேமராட்ரி ஒர்க் ஆகுதுன்னு. But anyways Gautam Gambhir as a கோச்சாக ஓடிஐல சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சாலும் டெஸ்ட்டில் ரொம்ப சொதப்புறாரு. அவருக்கு அந்த ஃபார்முலேஷன் டீம் காம்பினேஷன் செட் ஆக மாட்டேங்குது. ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி செட் ஆகுது, இந்த டெஸ்ட் சீரிஸ் இந்தியா என்ன பண்ண போகிறாங்க, ஆல்ரெடி ஒரு மேட்ச் தோத்துட்டாங்க வேறு. So let's see. Ben Stokes, Shubman Gill இது ஒரு நல்ல இதுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு டீம் தான் ரெண்டு டீமோட கேப்டன்ஸ். பென் ஸ்டோக்ஸ்க்கு ஒரு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. But Shubman Gill first time test captaincy பண்ணுறாரு, எல்லா ப்ரெஷரும் இருக்கும். நல்லா பேட்டிங் ஆனார், பட் கேப்டன்சியில் கொஞ்சம் அங்கங்கே கோட்டை விட்டான்னு சொல்லணும். பட் எனிவேஸ் நல்லா லேர்ன் பண்ணிப்பார். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுமே நல்லா மோசமாலாம் ஒன்றும் தோக்கல, இந்தியன் டீம் கிட்ட போய் தான் தோத்தாங்க. அதுவும் பேட்டிங் கொலாப்ஸு, டாப் ஆர்டர் தவிர மிடில் ஆர்டர் அண்ட் பவுலிங் லைட்டாக அவ்வளோதான். மற்ற மற்றபடி இந்த டீம் எழுந்துக்கும். So overall first series schedule பார்த்துருவோமே. First test முடிஞ்சு போச்சு. ஸோ செகண்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ எட்ஜ்பாஸ்டன் நடக்குது, July two to six three thirty உங்களுக்கு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சாரி ஹாட் ஸ்டாரில் லைவ், சோனியில் லைவ். தேர்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் கேப் கேச்சு, ஜூலை டென் டு ஃபோர்டீன். அதுக்கப்புறம் லாங் வீக் கேப்பு. அதுக்கப்புறம் ஜூலை டுவெண்ட்டி த்ரீலேருந்து twenty seven fourth test, July thirty ஒன்லேருந்து August four fifth test. So இதுதான் இந்த India England test schedule மக்களே. வென்யூஸ் மட்டும் என்னால் எக்ஸாக்டாக கேதர் பண்ண முடியல. பட் செகண்ட் டெஸ்ட் எட்ஜ்பாஸ்டனில் நடக்குது. ஸோ அடுத்த இது தேர்ட் டெஸ்ட் என்னன்னு நான் சொல்கிறேன். எல்லாமே three thirty Indian team live, Indian time படி லைவாக போகுது.
ஹாட் ஸ்டார் வந்து ஓடிடியில் நீங்கள் பார்க்கலாம். டி லைவ் வந்து சோனி ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ இதுதான் India tour of schedule and T V இது. ஸோ இந்தியன் டீமோட ஸ்குவாடு பார்த்துலாமே. இந்தியன் டீமோட இந்த அஞ்சு டெஸ்ட்டுக்கான ஸ்குவாடு: சுப்மன் கில் கேப்டன், அதுக்கப்புறம் வைஸ் கேப்டன் வந்து ரிஷப் பண்ட்டு, கீப்பிங்கில் அவரோட சேர்த்து துருவ் ஜுரேல். ஸோ ரெண்டு கீப்பர். பேட்ஸ்மேன்ஸ் பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால், அபிமன்யு ஈஸ்வரன், சாய் சுதர்ஷன், கேஎல் ராகுல், கருண் நாயர் சரியான கம்பேக்கு, எட்டு வருஷம் கழிச்சு. Sai Sudharsan maiden debut test series debut பண்ணிட்டாரு. Ravindra Jadeja, Nitish Kumar Reddy, Washington Sundar, Kuldeep Yadav, Bumrah, Siraj, Prasidh Krishna, Lord Thakur is back, Akash Deepan, Arshdeep Singh ரொம்ப நாள் கழிச்சு இன்க்ளூஷன். ஸோ ஓவரால் இதுதான் இந்த இந்தியன் டெஸ்ட் ஸ்குவாடு. நிறைய பவுலர்ஸும் இருக்காங்க, நிறைய பேட்ஸ்மேன்ஸும் இருக்காங்க. இந்த ஸ்குவாடே இந்த டூருக்கு போதுமானதான். பட் நிறைய சாப்பிங் அண்ட் சேஞ்சிங் பண்ணாமல் proper playing eleven Indian team set பண்ணோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு தோத்துட்டாங்க. எப்படி தோத்தாங்க, மேட்ச்சில் என்ன ஆச்சுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்தியன் டீம் ஃபஸ்ட் பேட்டிங் ஆடினாங்க. சொல்ல முடியாத அளவுக்கு செம்மையாக ஆடினார் யசஸ்வி ஜெய்ஸ்வால். அவரோட ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு செஞ்சுரி, சுப்மன் கில் ஒரு ஒன் ஃபார்ட்டி செவன், அவரோட கேப்டன்சி நாக்கு first century away from home அவர் சேனாவில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ரிஷப் பண்ட் ஆஸ் யூஷுவல் டெஸ்ட்லாம் அவர் ஒரு குதிரை ப்ரூவ் பண்ணிட்டாரு. அவர் ஒரு match winning one thirty four இவ்வளோ அடிச்சு Indian team almost four five hundred வர ஸ்டேஜில் ஃபோர் தேர்ட்டி கிட்ட ஆல் அவுட் ஆனாங்க. என்ன சொல்கிறது, மிடில் ஆர்டர் அப்படியே சொதப்பிட்டாங்க. அந்த அதர் சைடு பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் கேஎல் ராகுல் அண்ட் ரிஷப் பண்ட் செம்ம செஞ்சுரிஸ் போட்டாங்க, one thirty seven one eighteen. But மற்ற யாருமே கான்ட்ரிபியூட் பண்ணாதனால அங்கேயும் பேட்டிங் ஃபெயில்னால ரெண்டு இன்னிங்ஸுமே பெரிய ரன்ஸ் அடிக்க வேண்டிய இடத்துல இந்தியன் டீம் லிட்ரலி பேட்டிங்கில் கோட்டை விட்டாங்க. டாப் டாப் ஃபைவ் தாண்டி மற்ற யாருமே கான்ட்ரிபியூட் பண்ணலை. ஆனால் அஞ்சு செஞ்சுரி அடிச்சு ஒரு டீம் தோத்தாங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரில. இந்த சைட் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஓடியில் தான் பும்ரா காப்பாற்றணும்னு நினச்சா டெஸ்ட்டில் கூட அந்த நிலமை வந்துச்சு. ஆஸ்திரேலியா சீரிஸ் எண்ட்லேயே அதை நம்ம நோட் பண்ணோம். இப்போ தெல்லம் தெளிவாக தெரியுது, பும்ராவோட ஃபைஃபர் இல்லைனா ஃபஸ்ட் இன்னிங்ஸும் நம்ம கண்டிப்பாக சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துருப்போம். மக்களே, தயவு செஞ்சு மனசை ஒத்துக்கோங்க, அதுதான் ஃபேக்ட். பும்ரா ஒரு ஆள், த கோட், த லெஜெண்ட். அவர் இருக்கிறதுனால மட்டுமே தான் இந்தியன் டீம் பவுலிங் காப்பாற்று காப்பாற்றப்படுது. இல்லைனா சிராஜ், பிரசித் கிருஷ்ணா என்ன தான் விக்கெட் எடுத்தாலும் மானாவாரியாக ரன்னு கொடுக்குறாங்க. ஷர்துல் தாக்கூர் எதுக்கு வச்சிருக்காங்கன்னே தெரியல, டீமில் யூஸும் பண்ண மாட்டாங்க. ஜடேஜாக்கு அசிஸ்டன்ஸே இல்லை. ஸோ ரொம்ப அடி வாங்கிட்டாங்க இந்தியன் பவுலர்ஸ். ENGLAND என்ன சூப்பராக பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அவங்களே ஜாலியாக இருந்திருப்பாங்க, ஐயோ ஐநூறு ஐநூற்றம்பதுன்னு கொடுக்க போனோம். But Indian team batsmens wickets throw பண்ணாங்க. அண்ட் பென் ஸ்டோக்ஸ் பவுலர் வேற லெவலில் பவுல் பண்ணார். ஜாஷ் டங்கு நல்லா போட்டார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்லா பண்ணாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். அதனால தான் சைசபிள் லீட் எடுக்க முடிஞ்சுது செகண்ட் இன்னிங்ஸில். பேட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா ஓலி போப் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் செம்மையாக ஒரு செஞ்சுரி அடிச்சார். அதுக்கப்புறம் வந்து பென் டக்கெட் ஆஸ் யூஷுவல் அவர் வேலை பண்ணார். அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. டெய்ல் எண்டர்ஸ்லாம் டுவெண்ட்டி தேர்ட்டி அடிக்கவே இங்கிலாண்டால் கொஞ்சம் கிட்ட வந்தாங்க, சிக்ஸ் ரன் ஸ்டைல் ஆச்சு. செகண்ட் இன்னிங்ஸில் சேசிங்கில் வரும்போது Ben Duckett three eighty target இருக்கும்போது வேற லெவல் ஓடி காட்டினார். அவர் ஒரு செம்ம ஒன் ஃபார்ட்டி நைன் அவுட் ஆனார், செம்ம நாக்கு. அவரை தாண்டி பார்த்தீங்கன்னா ஜோ ரூட்டு கேப் என்ன சொல்கிறது எக்ஸ்பீரியன்ஸை காமிச்சார். அதை தாண்டி எல்லாருமே சிப்பின் பண்ணாங்க. ஆல்சோ ENGLAND டீம் பேஸ் பால் அப்ரோச்சாக இப்படி தான் ஆட போகிறோன்னு சொல்லிட்டு ஈஸியாக சேஸை ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. யாருமே நம்ப முடியல, இந்தியாவாலே நம்ப முடியல. த்ரீ எயிட்டி ஃபைனல் டேல சேஸ் பண்ணிட்டு ENGLAND கொஞ்சம் யோ என்ன சொல்கிறது டாமினண்ட்டாக ஆடி கொடுத்தாங்க. அது காரணம் முழுக்க காரணம் பென் டக்கெட்டு, சாக்ராலி. பென் டக்கெட் தான் சொல்லலாம். ஓடிஐ மாதிரி ஆடுறாங்க டெஸ்ட் கிரிக்கெட்டை. எத்தனை ரிவர்ஸ் ஸ்வீப் ஜடேஜா அப்பா பொழந்து கட்டிட்டார்.
இந்த ENGLAND பேட்டிங்கை சத்தியமாக ஸ்டாப் பண்ணவே முடியாது போல மக்களே. வர ஜேமி ஸ்மித்து நம்பர் செவனில் அவர் கூட அடிச்சு ஆடுறாரு. அதுக்கப்புறம் பிரைடன் கார்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஜாஷ் டங் எல்லாருமே பேட்டை விட்றாங்க. எல்லாருமே ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ரன்ஸும் எடுக்கிறாங்க. அது கிறிஸ் வோக்ஸ் எல்லாருமே அடிக்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அண்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ENGLAND ஜெயிக்க ஒரே காரணம் அவங்களோட பேட்டிங் மட்டும்தான். பவுலிங் வந்து ரொம்ப குறைச்சி எடை போடல. இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் த்ரோ பண்ணாங்க. But anyways England well deserved victory first டெஸ்ட்டில். ஸோ இப்போ செகண்ட் டெஸ்ட்டுக்கு போவோம். செகண்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு நிறைய வேலை இருக்குது. பவுலிங் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணோம். அதே மாதிரி பேட்டிங் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு அப்புறம் வர எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணோம். அந்த டாப் ஃபைவ் வந்து ரிஷப் பண்ட்டோடய முடியுது. அண்ட் ஆல்சோ ஒரு என்ன சொல்கிறது, கருண் நாயரா சாய் சுதர்ஷனா அது ஒரு கேள்விக்குறி ஓடுது. நிதிஷ் ரெட்டி திரும்பி பிளேயிங் லெவனில் வரணுமா அது ஒரு கேள்விக்குறி. தக்கூரை பவுலராக நீங்கள் ஆட வைக்கலாம், அது எதுக்கு ஆட வைக்கிறீங்க அது ஒரு கேள்விக்குறி. குல்தீப் யாதவ் வருமா, இந்த பிச்சில் ஸ்பின்னுக்கு அசிஸ்டன்ஸ் இருக்கும் தெரில. பும்ரா ரெஸ்டடுன்றாங்க. அப்போ அர்ஷ்தீப் சிங்கா ஆகாஷ் தீபா இத்தனை கேள்விக்குறி இருக்குது. இந்தியன் டீம் என்ன பண்ணாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஃபேக்ட் ஆஃப் the டேல இன்னைக்கு ஃபேக்ட் ஆஃப் the டேல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்தியன் டீம் இது வரைக்கும் எட்ஜ்பாஸ்டனில் ஒரு டெஸ்ட் மேட்ச் கூட ஜெயிச்சதே இல்லை. இதை நீங்கள் ஒத்துப்பீங்களா? எஸ், இது வரைக்கும் நடந்த ஏழு டெஸ்ட்டில் நாலு தடவை ட்ரா ஆயிருக்கு, மூணு தடவை ENGLAND ஜெயிச்சிருக்காங்க. இங்கிலாண்டா இந்தியாவால் ஒரு தடவை கூட ஜெயிக்க முடியல. சவுண்ட் சம்திங் வியர்ட் ரைட்? அதே தான் எனக்கும் ரொம்ப ஒரு வியர்டான ஸ்டாட்டு. அந்த ரெக்கார்டை எப்படியாவது உடைக்கணுன்றது தான் பார்ப்பாங்க இந்தியன் டீம். ஸோ அதனால் எட்ஜ்பாஸ்டனில் கண்டிப்பாக ஒரு வெறியோட தான் சுப்மன் கில் அண்ட் கோ வரணும், வந்து ஜெயிக்கணும், அந்த ரெக்கார்டை மாற்றி ஜெயிக்கணும். இல்லைனா ENGLAND ஜெயிச்சுட்டு எயிட் ஜீரோன்னு ஆக்கிடுவாங்க. ஸோ ஸ்டேடியம் பற்றி பார்ப்போம். எட்ஜ்பாஸ்டன் பார்த்தீங்கன்னா பேசிக்கலி இது வந்து ஒரு பேட்டிங் பேரடைஸ்ன்னு சொல்ல முடியாது. பட் ஒரு நல்ல அசிஸ்டன்ஸ் கொடுக்கும் பேட்ஸ்மேனுக்கு. ஆனால் ஸோ இங்கே வந்து போத் ஸ்பின்னர்ஸ் அண்ட் பேசர்ஸ் ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் அசிஸ்டன்ஸ் இருக்கும். ஒன் சைட் டாமினேஷனாக இருக்காது. ஸ்பின்னர்ஸ் கண்டிப்பாக டே த்ரீ அண்ட் டே ஃபோரில் ப்ளே பண்ணுவாங்க. அண்ட் பேட் பேட்டிங் டீமுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும். ஆவரேஜ் ஃபர்ஸ்ட் இன்னிங் ஸ்கோர் இங்கே three eighty, average second inning score three fifty, average third inning score three twenty and average fourth inning score two seventy eight. So இதுதான் இந்த ஸ்டேடியமோட ரெக்கார்ட். ஸோ இந்த இந்த பிச்சில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் பேட்டிங் போட்டு ஒரு சைஸபிள் லீட் அரௌண்ட் ஹண்ட்ரட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அட்வான்டேஜ் இருக்கும். சேசிங் டீம்னா ENGLAND மாதிரி பேஸ்பால் அப்ரோச்சோட லாஸ்ட் டேல என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் ஸ்பின்னுக்கு அசிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுக்கிற டீமுக்கு இங்கே advantage. So first Indian team கிட்டேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன தான் ENGLAND ஃபேவரட்ஸாக இருந்தாலும் இந்தியா கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஸோ இந்தியா கிட்டேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். இது ஒரு புது டெஸ்ட் டீமுக்கு. ஸோ அதனால் ரொம்ப ஹையான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைக்காதீங்கன்னு தான் நான் இனிஷியலாக சொல்வேன். ஏன்னா வந்து இந்தியன் இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேற லெவலில் ஒரு டிரான்சிஷன் ஃபேஸில் இருக்காங்க. ரோஹித் சர்மா எக்ஸ்பீரியன்ஸ் போச்சு, விராட் கோலி எக்ஸ்பீரியன்ஸ் போச்சு, ரவிச்சந்திரன் அஸ்வின் எக்ஸ்பீரியன்ஸ் போச்சு. மூணு பெரிய கைகள் இல்லை சொன்னால் கஷ்டம் தான். பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இந்தியன் டீமோட பிளேயிங் லெவன் செகண்ட் டெஸ்ட்டுக்கு எப்படி இருக்குன்றது பார்ப்போம். இது என்னோட ப்ரெடிக்ஷன். உங்களோட இந்தியன் டீம் பிளேயிங் லெவன் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எந்த நல்ல கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். கேஎல் ராகுல், S Jaiswal as usual opening. But number த்ரீல கருண் நாயர் இல்லை சாய் சுதர்ஷன் ஏதாவது ஒருத்தருக்கு தான் இடம் இருக்குது. கருண் நாயர் நம்பர் ஃபைவ்ல ஆடுறது அட்டர் வேஸ்ட்டு. அவர் பொசிஷன் விட்டு ஆடுறதுக்கு அவர் ஆடாமே இருக்கலாம், என்ன தான் நல்லா ஆடினாலும். நம்பர் ஃபோர் கேப்டன் சுப்மன் கில், அதுக்கப்புறம் number five Rishabh Pant, number six கண்டிப்பாக நிதிஷ்குமார் ரெட்டி ஸ்ட்ரைட்டாகவே ஸ்லாட் இன் பண்ணோம், கண்டிப்பாக நல்லா பண்ணுறாரு. நம்பர் செவன் ரவீந்திர ஜடேஜா.
நம்பர் எயிட்டு தக்கூரா குல்தீப் யாதவா திருப்பி யோசிப்பாங்க. ஸ்பின்னு கஷ்டன்ஸ் இருந்தால் குல்தீப். நைன் வந்து பும்ரா இல்லை பும்ரா இல்லைன்னா அர்ஷ்தீப். டென்னு சிராஜ், லெவன் பிரஷித். மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் பிளேயிங் லெவன். ஆனால் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்குது, one or two. First batting கிட்டேருந்து போவோம். ஃபஸ்ட்டு பேட்டிங்னா ஓப்பனர்ஸ் கேஎல் ராகுல், யஷஸ்வி ஜெய்ஸ்வால் சூப்பராக ஆடுறாங்க, செம்மையாக சாலிடிட்டி காட்டுறாங்க. ஆனால் ஆல்சோ நல்லா பால்ஸ் வந்து என்ன சொல்கிறது, பாலை என்ன சொல்கிறது, கொஞ்சம் நல்லா டைம் எடுத்துகிட்டு ஆடுறாங்க. ஸோ அது பார்க்க நல்லாயிருக்கு. யசஸ்வி ஜெய்ஸ்வால் ரொம்ப டெம்பரமெண்ட் காமிக்கிறார் ஓவர்சீஸ் பிக்சர்ஸில். ஸோ அதனால் நல்லா இருக்கு. அண்ட் அதே மாதிரி கேஎல் ராகுல் அவர் சொல்லவே வேணாம். சேனா கண்ட்ரீஸ்லாம் அவரான ரெக்கார்டை பற்றி யாருமே பேசணுன்றதே கிடையாது. ஒன் ஆஃப் the கோட்டுன்னு சொல்லுவோம் இந்தியன் டீமுக்கு. ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப கீ. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அண்ட் செகண்ட் இன்னிங்ஸில் யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக ஃபிஃப்டி போட்டே ஆகணும். ரெண்டு பேருமே ஃபிஃப்டி போட முடியல, அட்லீஸ்ட் ஹண்ட்ரட் போடலன்னா கண்டிப்பாக இந்தியன் டீம் மாட்டிப்பாங்க. பட் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஹை எக்ஸ்பெக்டேஷன் வைக்காம செகண்ட் டெஸ்ட்லையும் நல்லா பண்ணால் சூப்பராக உதவும் இந்தியாவுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து மிடில் ஆர்டர் இங்கே தான் வருது இந்தியாவுக்கு ஒரு தலைவலி. நம்பர் த்ரீல இப்போ யார் ஆட போகிறாங்க? கருண் நாயர், சாய் சுதர்ஷன், இவங்களை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். பட் இவங்களெல்லாம் தாண்டி அபிமன்யு ஈஸ்வரன் ஒரு அன்டோல்டு லெஜெண்ட் இருக்கார். பட் அது யாருக்குமே தெரியாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டில் மானாவாரியாக கூச்சி கூச்சி ரன் அடிச்சிருக்காரு இவர். யாருக்கும் தெரியவும் போகிறதில்ல, அவர் ஆடவும் போகிறதில்ல. அபினவ் முகுந்த் சொல்லியிருப்பார் ஒரு இன்டர்வியூவில், அந்த மாதிரி தான் நல்ல பிளேயர், பாவம் மாட்டின்ட்டார். ஸோ கருண் நாயர் இல்லை சாய் சுதர்ஷன் யார் நம்பர் த்ரீ ஆட போகிறா அது தெரியல. எனக்கு தெரிஞ்சு கருண் நாயரே நான் பெஸ்ட்டாக ஆட வைப்பேன். சாய் சுதர்ஷனுக்கு இன்னும் டைம் கொடுங்க, ஒரு மேட்ச் ஆடிருக்காரு சொல்லலாம். பட் லெஃப்ட் ஹேண்டர் அப்படி வேணும்னா சாய் சுதர்ஷன் நம்பர் த்ரீல ஆடலாம். இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் வேணா கருண் நாயர் ஆட வைக்கலாம். பட் அது ஒரு கேள்விக்குறி. இந்தியன் டீம் யார் ஆட வைக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் யாரானாலும் கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி அடிச்சே ஆகணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேப்டன் சுப்மன் கில். இவர் இவர் கூட ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஏன்னா சேனா கண்ட்ரீஸில் கில் வந்து இது வரைக்கும் ரெக்கார்டே கிடையாது. அந்த மாதிரி ரெக்கார்ட்லெஸ்ஸாக வந்தவர் சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா அவர் மொதல் மேட்ச்லேயே உடச்சிட்டாரு, செம்ம செஞ்சுரி போட்டார். ஸோ அதுவே பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதனால சுப்மன் கில் பழைய மாதிரி ஃபார்முக்கு இந்தியன் பிச்சில் ஆடிடுவார். பட் ஓவர்சீஸ் பிச்சில் அவர் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். ஜோஃப்ரா ஆர்ச்சர் வேறு வந்துட்டார்னா அவ்வளோதான், கில்லு கதை காலி. ஏன்னா சொல்லி சொல்லி எடுப்பார் கில்ல. பட் ஆர்ச்சர் ஆடுறா இல்லைன்னு தெரியல. பட் எனிவேஸ் சுப்மன் கில் கேப்டன்சியோட பேட்டிங்கில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஃபஸ்ட் டெஸ்ட்டில் ஆடின மாதிரி நல்லா ஆடணும். ஒரு செஞ்சுரி அடிச்சார்னா சூப்பராக இருப்போம். பட் அட்லீஸ்ட் எனக்கு ஃபிஃப்டி எதிர்பார்க்குறேன் கில்லு கிட்டேருந்து. ஒரு கிளாசி கில் நாக் அது வந்தால் போதுங்க, கேப்டன்ஸ் நாக் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம குதிரை ரிஷப் பண்ட். நீங்கள் என்ன தான் ஐபிஎல்ல கலாம் இங்கே இருபத்தி ஏழு கோடின்னு ட்ரோல் பண்ணலாம், கேப்டன்சி செட் ஆகலன்னு ட்ரோல் பண்ணலாம். பட் டெஸ்ட் கிரிக்கெட்டுன்னு வந்துட்டா அங்கே என் பேர் தாண்டா அப்படின்ற மாதிரி ரிஷப் பண்ணிட்டு ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லிடான்ற மாதிரி போக்கிரி டெம்பரேட் தான் கிடைக்கும். ஸோ அதனால் ரிஷப் பண்ணிட்டு டெஸ்ட் கிரிக்கெட்டில் நீங்கள் அழிக்கவே முடியாது. அதனால ஸோ அவர் ஒரு லெஜெண்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ரிஷப் பண்ட்டுக்கு ஏற்ற ஃபார்மேட் இதுதான். டைம்லாம் பார்க்கவே மாட்டார், வந்த பால்லேருந்து அடி தான். அதே மாதிரி ஆடி ரெண்டு செஞ்சுரி ஒரு இன்னிங்ஸ், ஒரே டெஸ்ட் மேட்ச்சில் ரெண்டு இன்னிங்ஸும் ரெண்டு செஞ்சுரி வேற லெவலில் கோட் இன்னிங்ஸ் ஆனார். ஸோ அந்த மாதிரி இல்லைனா கூட பரவாயில்ல. பட் ரிஷப் பண்ட் ரிஷப் பண்ட் மாதிரி ஆடினாலே போதும், இந்தியாவுக்கு அட்வான்டேஜ் இருக்கும் பேட்டிங்கில் ஒரு ஃபிஃப்டியோ சிக்ஸ்டியோ. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸ் தான் கொஞ்சம் இந்தியாவுக்கு தலைவலியாக இருக்குது. ரவீந்திர ஜடேஜா கிட்ட ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் ஆனால் ஜடேஜாவால் பேட்டிங்கில் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அண்ட் ஆல்சோ பவுலிங்லையும் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, அதுவும் பண்ண முடியல. ஸோ அதனால் ஜடேஜாவோட கே பிளேஸ்மே இன்னும் டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் இப்போ செம்ம ஃபார்மில் இருக்கார். அண்ட் ஆல்சோ அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு left hander and right arm off spin போடுவார். ஸோ அதனால் கண்டிப்பாக அதுவும் ஒரு கொஷின் மார்க் வரும். பட் ஜடேஜா எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் ஆட வைக்கிறாங்க. ஆனால் அவர் டெலிவர் பண்ணணும். டெலிவர் பண்ணால் ரொம்ப கஷ்டம். பேட்டிங்லேயும் பர்ஃபார்மன்ஸ் இல்லை, பவுலிங்லேயும் விக்கெட் எடுக்க முடியல ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில். ஸோ அதனால் செகண்ட் டெஸ்ட் அவரை நம்பி ஆட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் டெஸ்ட் வாஷிக் போகலான்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா மக்களே ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் ஸ்பின்னர்ஸுக்கு சுத்தமாக அசிஸ்டன்ஸே இருக்காது. பட் இந்த டெஸ்ட்டில் எல்லாருமே சொல்கிற மாதிரி நானும் இந்த டெஸ்ட் மேட்ச் பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ஸ்பின்னர்ஸுக்கு கண்டிப்பாக இங்கே ஒரு அசிஸ்டன்ஸ் இருக்கா. நீங்கள் நேதன் லைன் மூணு மேட்சஸில் இருபது விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்பின்னர்ஸுக்கு இங்கே ஒரு ஷியூர் கேரண்டி இருக்குது. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு குல்தீப் யாதவ் நானாக இருந்தால் ஷர்துல் தாக்கூர் பலா ஸ்ட்ரைட்டாகவே ஆட வைப்பேன். ஏன்னா இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஸ்பேஸ் அகேன்ஸ்டாக செம்மையாக ஆடுவாங்க. பட் ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டாக ரொம்ப கஷ்டம், திணறுவாங்க. So Kuldeep will be X ஃபேக்டர்னு தோணுது. இவங்க ஆட வைக்கிறாங்க இல்லையான்னு தெரில. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா all fast bowling allrounders Nitish Kumar Reddy, அதுக்கப்புறம் ஷார்துல் தாக்கூர். ஷார்துல் தாக்கூருக்கு வந்து இங்கிலாந்தில் ரெக்கார்டு இருக்குது, நான் இல்லைனே சொல்ல மாட்டேன். பட் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் படி நிதிஷ்குமார் ரெட்டி தான் ஆடணும்னு நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா நிதிஷ்குமார் ரெட்டி ஆஸ்திரேலியாவில் வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒரு செஞ்சுரி போட்டார். பட் பிளேயிங் இடம் இல்லை. பவுலிங்லேயும் நல்லா போடுறாரு நிதிஷ்குமார் ரெட்டி, ஒன் தேர்ட்டி கிளிக் பண்ணுறாரு. ஸோ பெட்டர் அவரே ஆட வைக்கலாம். தக்கூர் நம்பர் எயிட்டில் வந்து பேட்டிங் ஆடுறதுக்கு ஆடாமே இருக்கலாம். அதே மாதிரி பவுலிங்லையும் நீங்கள் ஒரு ஆறு ஏழு ஓவர் தான் தரீங்கன்னா ஆட வைக்கிறது வேஸ்ட் மக்களே. அதனால் தக்கூருக்கு ஒரு full fledged fifteen twenty overs மாதிரி கொடுத்து பேட்டிங்கும் ஆடினா ஓகே. அதுக்கு இல்லைனா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே நிதிஷ்குமார் ரெட்டியாக ஆடலாம். கொஞ்சம் பயம் வரும் இங்கிலாந்து பவுலர்ஸ்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் போவோம். ஜஸ்பிரீத் பும்ரா இந்த டெஸ்ட் ஆடணுமா வேணாமான்னு கேட்டால் நானாக இருந்தால் கண்டிப்பாக ஆட வேணாம்னு தான் சொல்லுவேன். என்னதான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இந்தியா தோத்தாலுமே என்னடா பேசுகிற, இந்த டெஸ்ட்டு ஜெயிச்சுட்டு பும்ராக்கு ரெஸ்ட் கொடுக்கலாம்னு நீங்கள் சொல்லலாம். பட் பாவங்க, அவர் நாய் நாய் மாதிரி ஒர்க் லோட் போடுறவங்க. அவருக்கு எத்தனை ஓவர் போட்டிருக்காருன்னு நீங்கள் மட்டும் பாருங்கள். அந்த ரெண்டு ரெண்டு இன்னிங்ஸ் சேர்த்து ஆல்மோஸ்ட் அரௌண்ட் சிக்ஸ்டி ஓவர்ஸ் போட்டிருக்காரு. ஐபிஎல் வர பதினாலு மேட்சும் ஆட்டுறாரு. பாவங்க, ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக தேவை. பட் அதுக்கேற்ற ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது இந்தியாவுக்கு. பட் அவங்க கரெக்டாக யூஸ் பண்ணோம். பும்ரா இல்லாத இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இங்கே யாருக்குமே இடம் கிடையாது. பட் அதுக்கு ஈக்குவலாக பிளேயர் இல்லைனாலும் கூட முடிஞ்ச அளவுக்கு பண்ணோம். பட் பும்ரா இடத்த நிரப்பவே முடியாது. கோ டு கோட்டு தான். அவரை கண்டிப்பாக ரெஸ்ட் பண்ணணும் தான் நான் நம்புவேன். பட் இந்தியா சப்போஸ் தோத்துட்டா என்ன சொல்லுன்னு தெரில. ஆனால் ஜெயிக்கணும்னா பும்ரா ஆடணும்னு நீங்கள் சொல்லலாம். பட் அது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கால். மேனேஜ்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். பும்ராக்கு பதிலா யாரா நீ ஆட வைப்பேன்னு கேட்டால் நான் ஸ்ட்ரைட்டாகவே அர்ஷ்தீப் சிங் தாங்க சொல்லுவேன். லெஃப்ட் ஆர்ம் சிம்மர் எப்போவுமே டீமுக்கு கன்னாக இருப்பார். ஆனால் அதே மாதிரி அந்த லெஃப்ட் ஆர்ம் சிம்மருக்கு போத் இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் எல்லா திறமையும் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக அர்ஷ்தீப் சிங்கை நான் ஸ்ட்ரைட்டாகவே பும்ராக் பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக வைப்பேன். கண்டிப்பாக இங்கிலாந்து பேசஸ்க்கு ஆடுறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா Ben Duckett and Zak Crawley ரெண்டு பேருமே உள்ள வர பாலுக்கு கொஞ்சம் கேஸு தான். ஆனால் அர்ஷ்தீப் சிங்கை நான் ஸ்ட்ரைட்டாகவே பிளேயிங் நான் ஃபிட் பண்ணுவேன். பட் இவங்க என்ன ஐடியாவில் இருக்காங்கன்னு தெரியல. சப்போஸ் பும்ரா ஆடலாம் மொதல் வேலையாக அர்ஷ்தீப் சிங் ஆட வைங்க. நான் அதான் சொல்லுவேன். டெஸ்ட்டில் அவர் டெபியூ பண்ணல, பட் டெபியூ பண்ணால் நல்ல பிளேயராக வருவார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அவரோட பேக்கப் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா, ஹர்ஷித் ராணா, ஆகாஷ் தீப், முகமது சிராஜ். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பிரசித் கிருஷ்ணாக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ அதனால் அவர் இப்போ தான் அவுட் சைடு ஏஷியா ஆடுறாரு. ஆஸ்திரேலியா ஃபஸ்ட்டு லாஸ்ட் டெஸ்ட் நல்லா பண்ணார். பட் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. ஹர்ஷித் ராணா கம்பீர் நான் எதுவும் சொல்ல விரும்பலை. பட் நல்ல பிளேயர் தான், டெஸ்ட்டுக்கு செட் ஆகலை. ஆகாஷ் தீப் நல்ல பிளேயர் தாங்க. இந்தியா இங்கிலாந்து இந்தியாவில் நல்லா போட்டார். பட் அங்கே சான்ஸ் தராங்களான்னு தெரியல. முகமது சிராஜுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஏன் ரன் லீக் பண்ணான்னு தெரியல. ஸோ இந்த டெஸ்ட்டுமே எனக்கு தெரிஞ்சு பிரசீத் சிராஜோட தான் போக போகிறாங்க. அவங்க நல்லா கண்ட்ரோலோட போட்டால் பரவாயில்ல. ஓவருக்கு அஞ்சாறு ரன் கொடுக்குறாங்க. பிரசித் கிருஷ்ணாவோட எக்கானமி நம்பர் சிக்ஸில் இருக்குங்க. ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் அப்படிலாம் இருந்தால் என்ன சொல்கிறது? ஸோ ரெண்டு பேரும் பழைய மாதிரி இல்லாமல் நல்லா போடணும், டெட்லியாக போடணும், சப்போர்ட் கொடுக்கணும் பும்ரானா. அப்படி இல்லைனா லீட் பேசுகிறா சிராஜ் தான் வழி நடத்தணும். பட் அவங்க எக்ஸ்பென்சிவாக போனால் இந்தியா மாட்டிப்பாங்க ஃபஸ்ட் டெஸ்ட் மாதிரி. நெக்ஸ்ட் இங்கிலாந்து பக்கம் போவோம். இந்தியா பற்றி அவ்வளோதான் பேசியாச்சு. ஸோ இந்தியாவுக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் ஃபஸ்ட் டெஸ்ட் தோத்தால. இங்கிலாந்துக்கு ஹோம் அட்வான்டேஜ், ஹோம் அட்வான்டேஜ் தான் நான் சொல்ல. கன்சிடரிங் தேர் பேட்டிங் செம்ம அட்வான்டேஜ் அவங்களுக்கு இருக்குது. அவங்க பவுலிங்குமே அன்பிரடிக்டபுளாக இருக்குது. அடி எக்ஸ்பென்சிவ் அடி வாங்குவான்னு சொல்கிற டைமில் திடீர்னு ஸ்டெப் அப் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே கேள்விக்குறியாக இருந்தாலும் நல்லா போகுது இங்கிலாந்துக்கு. ஸோ அவங்க ஸ்குவாடை பற்றி பற்றி இங்கிலாண்டோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேம் பிளேயிங் லெவன் தாங்க இருக்கும். என்ன ஆர்ச்சர் வந்து செகண்ட் டெஸ்ட்டில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, பட் பிளேயிங் லெவனில் இன்னும் இன்க்ளூட் பண்ணல. ஸோ ஆர்ச்சர் ஆட போறாரா இல்லை அவருக்கு பதிலாக அந்த ஜாஷ் டங் ஆட போறாரா, அது ஒன்று தான் கேள்விக்குறி. மற்றபடி அதே ஜாக் கிராலி, பென் டக்கெட் தான் ஓப்பனிங் ஆடுவாங்க. Number three Ollie Pope, number four Joe Root, number five Harry Brook, number six captain Ben Stokes, seven Jamie Smith wicket keeper, eight Chris Woakes, nine Brydon Carse, number டென்னில் தான் ஆர்ச்சரா ஜாஷ் டங்கான்னு தெரியாது. Number eleven Shoaib Bashir. So mostly இப்படி தான் இருக்கும் இங்கிலாண்டோட பிளேயிங் லெவன். அந்த அளவுக்குலாம் மாற்றுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதே three bowlers plus one spinner theory. But Ben Stokes சூப்பராக பவுலிங் போடுறாரு, அது ஒரு பெரிய advantage. And batting number nine ten வரைக்கும் இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இங்கிலாந்துக்கு. ஸோ அவங்களோட டீம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவங்களுக்குமே இந்தியன் டீம் எப்படி கேஎல் ராகுல் ஜெய்ஸ்வாலோ அந்த மாதிரி தான் இவங்களுக்கும் ஜாக் கிராலி, பென் டக்கெட் சரியான பார்ட்னர்ஷிப்பு. இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஓடிஐ டி டுவெண்ட்டி கலந்த மாதிரி ஆடுறாங்க. ஸோ அதனால் அது பார்க்க நல்லா இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே தான் இங்கிலாந்துக்கு மெஜாரிட்டி ஆஃப் the runs அடிச்சிருக்காங்க இது வரைக்கும், forty five percentage of the runs. So அதனால் அதுவும் எஸ்பெஷலி பென் டக்கெட் செம ஃபார்மில் இருக்கார் இந்த வருஷம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் சூப்பராக ஆனார். இப்போ டெஸ்ட் கிரிக்கெட்லையும் நல்லா ஆடுறாரு. ஒரு டேஞ்சர்ஸ் பிளேயராக ஆல் ஃபார்மேட் பிளேயராக தெரியுறாரு, பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் ஆல்சோ அவரை எப்படி இந்தியா ஸ்டாப் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஜாக் கிராலி கொஞ்சம் டென்டே டென்டேட்டிவாக இருக்கார். இனிஷியலாக நீங்கள் கொஞ்சம் மூவ்மெண்ட் இருந்தால் அவர் விக்கெட் எடுத்துடலாம், இல்லைனா அவரும் கட்டையை போட்டான்னா நின்றுவாரு. பட் பென் டக்கெட் தான் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரோட டேஞ்சரஸாக தெரியுறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஹண்ட்ரட் ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் போட்டாங்கன்னா இந்தியா கதை காலி. அதுக்கப்புறம் வரவங்க இன்னும் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெஜெண்ட் ஜோ ரூட். அவரை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஓகே, பும்ரா கிட்ட அவர் செம்ம மேட்சப்ஸ் இருக்குது, அந்த அளவுக்கு ரெக்கார்டு இல்லைனாலும் அதே பும்ரா அகேன்ஸ்டாக செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா ஆடி மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ it's all temperament தாங்க. மற்றபடி ஜோ ரூட் பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. கிளாஸ் அப்பார்ட் அவருக்கு வந்து நல்ல ரெக்கார்டு இருக்குது எட்ஜ்பாஸ்டனில். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க. ஜோ ரூட் அகேன்ஸ்ட் இந்தியா அந்தளவுக்கு ரெக்கார்டு இல்லை. பட் அவர் இந்த ரீசெண்ட் சீரீஸில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஃபார்ம்லேயும் இல்லைன்னு சொல்லலாம். பட் ஜோ ரூட்டுக்கு இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, ஈஸியாக ஃபார்முக்கு வந்துடலாம். அதே மாதிரி நல்ல பிளேயர் பும்ரா இல்லைனா அவர் இன்னும் சந்தோஷம் தான் படுவார். ஏன்னா கொஞ்சம் ரன் அடிக்கிறாரு, அடிச்சிருக்காரு இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக. ஸோ பார்க்கலாம், ஜோ ரூட்டோட விக்கெட் ரொம்ப கீ. அவர் ஆட விட்டாங்கன்னா இந்தியா கண்டிப்பாக மாட்டிப்பாங்க எந்த இன்னிங்ஸாக இருந்தாலும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்களோட மிடில் ஆர்டர்ஸ் ஓலி போப், அதுக்கப்புறம் ஹாரி ப்ரூக். ஓலி போப் பற்றி வந்து ரொம்ப அண்டர்ரேட்டடாக பேசியிருந்தாங்க. பட் அவர் யாருன்னு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ப்ரூவ் பண்ணார். ஒரு சரியான செஞ்சுரி அடிச்சார், அது போதும். அதனால் வந்து கண்டிப்பாக ஜேக்கப் பெத்தல் ஆட மாட்டாங்க, ஓலி போப் தான் ஆடுவாங்க. செம்ம டேலண்ட்டுக்கு, பார்க்க ஆள் சிறுசாக இருப்பார், பட் பயங்கர டேலண்ட்டு, நல்ல ஸ்ட்ரோக்ஸ் மே ஸ்ட்ரோக் ஸ்ட்ரோக் மேக்கர், நல்ல பிளேயரு. ஸோ அவர் விக்கெட்டும் இந்தியா எடுக்கணும், பிரசித் கிருஷ்ணா சிராஜ் எடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Harry Brook. Harry Brook fifty fifty தாங்க, ஜாக் கிராலி மாதிரி தான், கொஞ்சம் டென்டேட்டிவ். நீங்கள் இனிஷியலாக ஒரு விக்கெட் கொஞ்சம் எடுத்துனா எடுத்துடலாம். அந்த கொஞ்சம் இன்னும் பேண்டர் பண்ணி இது தான் விக்கெட் எடுக்கலாம். பட் அவர் செட் ஆகிட்டான்னு அடிப்பார். இவர் வந்து கொஞ்சம் டைமில் எடுக்க மாட்டாங்க, வந்ததுலேருந்து இவரும் டமால் தான். ஸோ அதனால் ப்ரூக் விக்கெட் எடுக்கலாம், ஓலி பாப் கொஞ்சம் கஷ்டம். பென் ஸ்டோக்ஸு பா செம்ம ரெவலேஷனுங்க ENGLAND டீமுக்கு. ஏன்னா அந்த பேஸ் பாலுன்ற தியரி ஆரம்பித்ததும் இவர் தான். என்ன தான் டீம் தோற்று போனாலும் they keeping their heads up. அதுதாங்க நான் பென் ஸ்டோக்ஸ் கிட்ட பாராட்டுறேன். மெக்கலமாக இருக்கட்டும், பென் ஸ்டோக்ஸாக இருக்கட்டும், இவங்க காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஏன்னா என்ன தான் ஊரே கலாய்ச்சாலும் பேஸ் பால் அப்ரோச் தான் எடுக்கிறாங்க. அந்த அப்ரோச் அவங்களுக்கு சம்டைம்ஸ் உதவி செய்யலைனாலும் சில நிறைய டைம்ஸ் உதவி செஞ்சிருக்கு. அதனால தான் பாருங்கள், இந்த த்ரீ எயிட்டிலாம் வந்து எந்த டீமாக இருந்தாலும் லாஸ்ட் டே வந்து சேஸ் பண்ணுறதுலாம் அவ்வளோ கஷ்டம், ஈஸியாக கிடையாது. பட் ENGLAND வந்து பண்ணாங்க, ஏன் அந்த அப்ரோச் தான். ஸோ அதுக்கு hats off to Ben Stokes. But அவரை பற்றி புகழ்னு சொல்ல ஒன்றுமே இல்லைங்க. பவுலிங் வேறு சூப்பராக போடுறாரு, ஒன் தேர்ட்டி கிளிக் பண்ணுறாரு, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, டெலிவர் பண்ணுறாரு. பேட்டிங் மட்டும் பழைய மாதிரி ஸ்டோக்ஸ் ரன் அடிக்கணும், அங்கே தான் மிஸ் ஆகுதுன்னு தோணுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட wicket keeper batsman Jamie Smith. இவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து யாருன்னுமே தெரில நிறைய பேருக்கு. ஏன்னா பென் ஃபோக்ஸ் தான் நிறைய பேருக்கு தெரியும். பட் இவருமே பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறாரு. இவருமே அக்ரெசிவ் பிளேயர் தான். அந்த டீமில் எல்லாருமே பார்க்க வந்து டெஸ்ட் மேட்ச் பிளேயராகவே தெரிய மாட்டாங்க, அக்ரெசிவாக தான் தெரியுறாங்க அந்த பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்னால. பட் ஜேமி ஸ்மித்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டேலண்ட் யங்ஸ்டர், இப்போ தான் டீமுக்குள்ளே வந்திருக்காரு. பட் இவருமே அக்ரெசிவ் அப்ரோச் தான் ஆடுறாரு. செகண்ட் இன்னிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ஜடேஜா டேக் டவுன் பண்ணி வேறு லெவலில் ஆனார், பார்க்க நல்லா இருந்தது. ஸோ அதனால இவருமே அக்ரெசிவாக தான் ஆட போகிறார். பட் எப்படி இந்தியா டீம் பவுலிங் இவங்களாம் டெல்லி டீரெயில் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பவுலிங் போவோம். கிறிஸ் வோக்ஸ், ஜோஃப்ரா ஆர்ச்சர் சரியான காம்பினேஷனாக இருக்கும். பட் ஆர்ச்சர் ஆட போகிறாரா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஃபிட் ஆகிட்டாருன்னா கண்டிப்பாக செகண்ட் டெஸ்ட்டில் ஆடுவாங்க. ஏன்னா பிளேயிங் லோனில் இல்லை, ஸ்குவாடில் சேர்த்துருக்காங்க. ஸோ அதனால் என்னன்னு பார்க்கலாம். பட் ஆர்ச்சரும் ஓக்ஸும் வந்தால் சரியான டெட்லி ஓப்பனிங் காம்பினேஷனாக இருக்கும். ஏன்னா ஓக்ஸ் வந்து கண்டிப்பாக இனிஷியல் டென் ஓவர்ஸில் பால் மூவ் ஆகும். பட் அதுக்கப்புறம் ஓக்ஸை நீங்கள் ஈஸியாக ஆடிடலாம். பட் அவர் பேட்டிங்கில் கண்டிப்பாக சிப்பின் பண்ணுவார் ஃபார்ட்டி ஃபிஃப்டின், அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவோம். பால் ஸ்விங் ஆச்சுன்னா ஓக்ஸ் சரியான டெட்லி பிளேயர், அதுவும் நான் இப்போ சொல்லிடுறேன். ஆர்ச்சர் பற்றி சொல்லணுன்னே இல்லை, டி டுவெண்ட்டிலே நாலு ஓவர் எப்படி போடுறான்னு தெரியும். டெஸ்ட்லலாம் கும்மு கும்முன்னு ஏற்றுவார், பவுன்சராக போட்டு தாக்குவார், உள்ளே இறக்குவார். ஸோ ஆர்ச்சர் வந்துட்டாங்கன்னா இந்தியன் டீம் கண்டிப்பாக மாட்டிப்பாங்க, அதை நான் இப்போயே சொல்லிடுறேன். இது ஒரு deadly combination. Next backup bowlers பார்த்தீங்கன்னா Josh Tongue, Brydon Carse, Jame Sam Cook. Sam Cook mostly ஆட மாட்டார். அதே மாதிரி ஆர்ச்சர் வந்துட்டா ஜாஷ் டங்குக்கும் இடம் இல்லை. ஏன்னா அங்கேயே ரெண்டு பேசர் வந்தோம். மூணாவது பேசராக உங்களுக்கு பிரைடன் கார்ஸ் ஆடுவார். பிரைடன் கார்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி போடுவார். என்ன கொஞ்சம் இன்கன்சிஸ்டன்ஸாக இருப்பார், நல்ல டவுன் the leg நிறைய ரன்னு கொஞ்சம் கொடுப்பார். பட் எனிவேஸ் அவர் நல்ல பவுலர் தான், ஹார்ட் லென்த் எடுப்பார், கண்டிப்பாக நல்லா பவுன்ஸ் இருக்கும் பிரைடன் கார்ஸ்க்கு. ஸோ அதனால் இவரும் ஆர்ச்சரும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாஷ் டங்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹிட் the tech bowler மாதிரி தான் தெரியாது. பட் நல்லா யார்கஸ் போடுறாரு, நல்லா அவுட் ஸ்விங் இன் ஸ்விங் கற்றுக்கிறாரு. ஸோ அதனால் இந்த பிளேயர்ஸ் தான் இப்போ தான் இன்எக்ஸ்பீரியன்ஸாக தெரிஞ்சாலுமே ஷியோர்லி இதில் அடாப்டாக நல்லா போட்டாங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில். ஸோ அதே மாதிரி போட்டால் இந்தியன் டீமுக்கு என்ன தான் ரன் கொடுத்தாலும் கொஞ்சம் இன்எக்ஸ்பீரியன்ஸ்னால எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு வரலாம். Last but not least Shoaib Bashir. எனக்கு பதிலாக எனக்கு தெரிஞ்சு ஷோயப் பஷீருக்கு ஒரு இன்னொரு ஸ்பின்னர் எடுத்துக்கலாம்னு தோணுது. ஏன்னா ஷோயப் பஷீருக்கு பால் அந்தளவுக்கு திரும்ப மாட்டேங்குது. ஃபஸ்ட் டெஸ்ட்டில் ஸ்பின்னு கஸ்டன்ஸ் இல்லை நீங்கள் சொன்னாலும் கூட எனக்கு அந்தளவுக்கு ஷோயப் பஷீரை ஈஸியாக ஆடுறாங்களோன்னு தான் தோணுது. பேட்ஸ்மேன்ஸாக வாண்டடாக வந்து விக்கெட்டை கிஃப்ட் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்தளவுக்கு டெட்லியாக தெரியல ஷோயப் பஷீர். இந்த பிச் வந்து ஸ்பின்னர்ஸுக்கு அசிஸ்டன்ஸ் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ let's see Shoaib பஷீரோட impact எப்படி இருக்க போகுதுன்னு. பட் அவருக்கு நிறைய வரும்.
ஸோ அவ்வளோதான் மக்களே, ரெண்டு டீம் பற்றியும் பேசியாச்சு. ஸோ ப்ரெடிக்ஷன் டைம்குள்ளே போவோம். ஸோ மேட்ச் வந்து எட்ஜ்பாஸ்டனில் நடக்குது. இங்கே இந்தியா ஜெயிச்சதே கிடையாது. இங்கிலாந்து டீம் வந்து அப்பர் ஹேண்டு எல்லாமே சொல்லலாம். அதே மாதிரி பும்ரா ஆட போகிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியலை, அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. பேட்டிங் லைனப்புமே வந்து இந்தியன் டீமுக்கு ஒரு ரெண்டு மூணு பேரை நம்பி தான் இருக்குது. பட் இங்கிலாந்து அக்ரெசிவாக தெரியாங்க, ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிட்ட கான்ஃபிடன்ஸில் இருக்காங்க. ஸோ எனக்கு என்னவோ இந்த டெஸ்ட் மேட்சும் இங்கிலாந்து சாயல் பக்கம் தான் போகும்னு தோணுது. So I'm giving England fifty five, India forty five. இங்கிலாந்துக்கு தான் அட்வான்டேஜ் தரேன். ஏன்னு சொல்ல தெரியல, உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது என்னோட ஒப்பீனியன் மட்டும். ஏன் இங்கிலாந்து பக்கம் சொல்கிறேன்னா, England has nothing to lose அந்த மாதிரி தான் ஆனாங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில். செம்ம அப்ரோச். இப்போ ஜாஃப்ரா ஆர்ச்சர் வந்துட்டார்னா இன்னும் ஸ்ட்ராங்காக தெரியும் பவுலிங், பேட்டிங் சொல்லவே வேணாம், இன்னும் கன்னாக தெரியுறாங்க. இந்தியாவுக்கு சில பல ப்ராப்ளம் இருக்குது. கருண் நாயரா சாய் சுதர்ஷன் யோசிக்கணும், பும்ரா ஆட போறாரா? அப்படி பும்ராக்கு இல்லைனா பும்ராக்கு பதிலாக ஸ்ட்ரெயிட்டாகவே அர்ஷ்தீப் வந்து ஆட போறாரா, அதுவும் தெரியல. அதே மாதிரி சர்துல் தாக்கூரா, குல்தீப் யாதவா, நிதிஷ்குமார் ரெட்டியா இந்த ஒரு ட்ரை கானான்ற இருக்குது. ஸோ அதனால் இந்தியாவுக்கு இன்னும் சில பல கேள்விக்குறிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்தியன் டீம் நல்ல அப்ரோச்சோட பேட்டிங் ஓகே, பட் பவுலிங் தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அது என்ன பண்ணாங்க, நல்லா பண்ணால் இந்தியா ஜெயிப்பாங்க. ஸோ let's என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ அவ்வளோதான் மக்கள், இனி பழைய மாதிரி வீடியோ வரும். சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.